வணக்கம். விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த மதிநுட்பங்களையும் அறிவு ஆற்றல்களையும் பயன்படுத்துவதால் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய முயற்சிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுக்கு சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து உண்டு. கேது சூரியனின் சேர்க்கை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சம், செயல்பாடுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தயக்கம், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இல்லாத நிலை போன்ற எல்லா விதமான சிக்கல்களும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த நேரத்தை சரியாக நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் எளிதாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமையும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் அவரோடு புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதன் காரணமாக அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் புதசுக்கிரயோகத்தின் காரணமாக நிச்சயமாக உண்டு. புதனால் அறிவுத்திறனும் சுக்கிரனால் அதிர்ஷ்டமும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அறிவும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருப்பது சிறப்பு. அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். உங்களுடைய வருமான உயர்வுகளுக்கான சிறப்பான நேரமாக இந்த தருணங்கள் அமையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்வதோடு அதிக அளவிலான செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை போன்றவற்றை எளிதாக அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் பயணிப்பதால் பல விதங்களில் நன்மைகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சிறிய முயற்சிக்கு கூட பிரம்மாண்டமான அங்கீகாரங்கள் அமையும். சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாகவும் அறிவுதிறனுடனும் பல வழிகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய தனி திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். பல போட்டிகளில் பரிசுகளை பெற முடியும்.
உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டங்களில் அபரிவிதமான பலத்துடன் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதீதமான நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. கஷ்டநஷ்டங்களிலிருந்து சிக்கல்களிலிருந்து சிரமங்களிலிருந்து மீளவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் அவற்றை அதிவிரைவாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் அதிரடியாகவும் செய்து முடித்து தொழில்நுட்பத்தை அபரிவிதமாக பயன்படுத்தி அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். தன்னம்பிக்கை என்பது அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகச் சிறப்பாக மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் செல்வம் கௌரவம் கீர்த்தி அங்கீகாரம் என பல்வேறு முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய இந்த தருணங்களில் அபரிவிதமாக அதீதமாக சந்திப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இருக்காது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக தீர்க்கமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவிதமான காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண தன லாபங்களை பெற்றுக் கொடுக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். வியாபாரிகள் வணிகர்கள் தொழில் செய்பவர்கள் மேலும் பல எல்லோருக்கும் அபரிவிதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொடுக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற விதத்தில் அற்புதமான அருமையாக மிகச் சிறப்பாக அமையும். விளையாட்டுத்துறை விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளிலும் மருத்துவத்துறையில் அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியும் யோகங்களையும் நிறைந்து காணக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே தைரியத்தை துணிச்சலை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும்.
அது மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மங்களக்காரரான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியன் பத்தாமிடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவும் சூரியனும் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுப்பார்கள். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல விதங்களில் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக எளிதாக கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணங்களில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. கேது சூரியன் சேர்க்கை பெற்று பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. சர்ப்பகிரகங்களாக இருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு. நல்ல பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் கருத்து. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களுக்கு தனியாக உச்சவீடு ஆட்சி வீடோ இல்லை. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதற்கு சமமான அருமையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான மாறுதல்களை இந்த நேரத்தில் ராகு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனியும் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசி யோகம் வலுவாக உருவாகிறது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதீதமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. சனி திருக்கணிதத்தின்படி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான அமோகமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடுகிறது.
அது மட்டுமில்லாமல் அச்சமின்றி பல்வேறு விதங்களான காரியங்களை மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பத்தாம் இடத்தில் நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமான ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. தோஷம் இல்லாத கிரகமான முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் குரு உச்சம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கும். குரு முழுமையான சுபகிரகமாக தோஷம் அற்றவராக இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படாது. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை மட்டுமே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகளை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சுபபலத்துடன் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக ராசிக்கு இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம் என்று குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த இடங்களின் அதிபதியாக இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான குரு, பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான புதன், ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான குரு, எட்டாம் இடத்தின் அதிபதியான புதன் போன்ற கிரகங்களும் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைகிறார்கள். இப்படிப்பட்ட புதன் குரு போன்ற கிரகங்களும் நான்கு இடங்களும் உங்களுக்கு அற்புதமாகவும் இந்த குரு புதன் சுபபலத்துடன் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டு இருப்பதால் இந்த தருணத்தில் கண்டிப்பாக பணவரவுகள் அதிகரித்து நீங்கள் பணக்காரர்களாக, செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக மாறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைய உள்ளது. வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.